அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் வித்யாகரகரான புதன் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சூரியனின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து வலம் வரப்போகிறார். இது துலாம் ராசிக்காரர்களுக்கு மும்மடங்கு நன்மையை பெற்றுத்தரப்போகிறது. ஏனென்றால் பொதுவாக எந்த ஒரு கிரகமுமே மிகவும் வலுவாக அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வலம் வருவது என்பது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது மிக வலுவாக சூரியன், லாபாதிபதியான சூரியன் லாபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து மிக வலுவாக வித்யாகாரகரான புதன் புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவுடனும் இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. தனஸ்தானம், லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மூன்று கிரகநிலைகள் வலுவாக 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வலம் வருகின்றன. கேது, சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் இணைந்து லாபத்தை வலுப்படுத்துவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் தனலாபமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தறிந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க வித்யாகரகரான புதன். அவர் மிகவும் வலுவாக பாக்யாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் மூன்று கிரகநிலைகளுடன் இணைந்து வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அதிரடியாக உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்க போகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் தவிடுபடியாகும். ஏனென்றால் இயற்கை சுபகிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருக்கிறார் வித்யாகரகரான புதன். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்க போகிறார். நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் சுபத்துவ பாதையில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான லாபஸ்தானத்தில் வலம் வருவதால் உறுதியாகவே நிறைந்த நன்மையும் தனலாபமும் இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும் தருணமாகவும் அமைகிறது. நிச்சயமாக அனைவருக்கும் புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல சந்தர்ப்பங்கள் உருவாகும். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு போட்டியானது அறிவிக்கப்படுகிறது. அது என்ன போட்டி என்றால், மிக உயர்ந்த மலை மீது ஏறி அங்கு வருபவர்களுக்கு நிச்சயமாக பரிசு வழங்கப்படும் என்ற அறிவிப்பானது வெளியிடப்படுகிறது. இதை கேட்டவுடன் இந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக பறவை இனங்கள் பல வருகின்றன. கழுகு, புறா, மயில் போன்ற பறவை இனங்களும், அதே போன்று வேகமாக ஓடக்கூடிய காட்டு விலங்குகளாக இருக்கக்கூடிய சிங்கம், புலி, கரடி, யானை போன்ற விலங்குகளும் வருகின்றன. அதே போன்று ஊர்ந்து செல்லக்கூடிய விலங்குகளும் வருகின்றன. அதிலும் குறிப்பாக ஆமை மற்றும் சிறிய வடிவில் இருக்கக்கூடிய எறும்பு போன்ற உயிரினங்களும் அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக வருகின்றன. அப்போது இந்த போட்டியில் பங்கு பெற வந்திருக்கக்கூடிய பறவை மற்ற காட்டு விலங்குகள் அனைத்தும் எறும்பு ஆமையை பார்த்து, இந்த போட்டியில் உங்களால் வெற்றி பெற முடியுமா? அந்த மலையின் உயரத்தை பாருங்கள், வானுயர இருக்கிறது. அப்படி இருக்க இதில் வெற்றி பெறுவது சாத்தியமற்ற செயல். இதில் பங்கு பெறுவதை தவிர்த்துவிட்டு வீட்டிற்கு செல்லுங்கள் என்று மற்ற உயிரினங்கள் அவற்றை கேலி செய்கின்றன. ஆனால் அதை எதையும் பொருள்படுத்தாமல் அந்த போட்டியில் அந்த எறும்பு மற்றும் ஆமையும் பங்கு பெறுகின்றன. போட்டியானது துவங்குகிறது. போட்டி துவங்கிய சில மணி நேரங்களிலே அந்த பறவைகள் வானுயர எழுந்து பறந்து சென்று அந்த இலக்கை அடைகின்றன. இலக்கை அடைந்து தங்களுக்கான பரிசை இந்த பறவைகள் பெற்று மகிழ்ச்சியாக செல்கின்றன. சில குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு இந்த சிங்கம் காட்டு விலங்குகள் மிக விரைவாக ஓடி சென்று அதற்கான பரிசையும் பெற்று செல்கின்றன. ஆனால் போட்டி துவங்கி ஒரு நாள் ஆகிற்று. ஒரு நாள் முடிந்ததற்கு பிறகு கூட இந்த எறும்பும் ஆமையும் பாதி தூரம்தான் கடந்து வந்திருக்கின்றன. இரண்டாம் நாள் முடிவில் முக்கால் வாசி தூரத்தை கடக்கின்றன. மூன்றாம் நாள் முடிவில் தான் இந்த எறும்புவாலும் ஆமையாலும் மேலே செல்ல முடிகிறது. அதற்கிடையே அதை பார்க்கக்கூடிய பறவைகள் விலங்குகள் உங்களால் முடியாது, வீட்டிற்கு சென்று விடுங்கள் என்று எச்சரிக்கின்றன. ஆனால் ஒரு வழியாக மூன்றாம் நாளில் அந்த இடத்திற்கு வந்து அதற்கான பரிசை பெற்று மிகுந்த மகிழ்ச்சியுடன் எறும்புகளும் ஆமையும் மிகுந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறது. இதை பார்த்த பறவைகள் விலங்குகள் எப்படியோ ஒரு வழியாக வெற்றி பெற்றுவிட்டன என்று எண்ணி செல்கின்றனர். இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு புதையலும் அதிர்ஷ்ட யோகமும் மிக விரைவாக சிலருக்கு கிடைக்கலாம். அதே சமயம் குறிப்பிட்ட கால இடைவெளியில் கிடைக்கலாம். சிலருக்கு காலதாமதமாகலாம். ஆனால் அனைவருக்குமே நிச்சயமாக புதையலும் அதிர்ஷ்ட யோகம் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் வித்யாகாரகரான புதன் சூரியன் மற்றும் கேது இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் அமைய போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. மிக பெரிய அளவிலான தடை தாமதங்கள் அனைத்தும் விலகி முன்னேற்றம் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வேலையாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க வித்யாகாரகரான புதன். 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு வலம் வரக்கூடிய இந்த வேளையில் தொட்டகாரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி பெறும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கைகூடும். மிக பெரிய அளவில் தடை தாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை களைந்து இந்த தருணத்தில் முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். குடும்ப வருமானம் உயரும். லாபஸ்தானத்தில் வலுவாக இருப்பதால் உத்தியோகம் தொழில் ரீதியாக வெற்றி நடை போடக்கூடிய வகையில் நிறைந்த தனலாபத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சகோதரர்கள் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இணக்கம் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாது புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பு கிடைக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆன்மீக சிந்தனை வலுப்பெறுவதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் உயர்வையும் இந்த தருணத்தில் சந்திக்கலாம். வேலை இல்லை என்ற ஒரு சூழ்நிலையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க போகிறது. வருமானத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் மிக வலுவாக இந்த தருணமானது மிகவும் சிறப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில கல்வி ரீதியான சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்க போகிறது. எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி சிறப்பாக செயல்படுத்தலாம். பொதுவாழ்வு மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல லாபத்தை தரக்கூடிய மிக பெரிய அளவிலான மகிழ்ச்சி நிறைந்த செய்திகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் உறுதியாகவே புதனின் நாளாக கருதக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைதாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வளர்ச்சி துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும். புதையல் கிடைப்பது உறுதி, அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்.